Kovai ஈஷா மஹா சிவராத்திரி விழா உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் பங்கேற்பு. ஈசா யோகா மையத்தில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க உள்ளனர். இது தொடர்பான பத்திரிகையாளர்களின் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப்பில் இன்று நடைபெற்றது. இதில் ஈசா அறக்கட்டளையின் மண்டல ஒருங்கிணைப்பாளர் சுவாமி பாரகா கலந்து கொண்டு பேசினார். அவருடன் ஈஷா தன்னார்வலர் கணேஷ் ரவீந்திரன் மற்றும் சரவணன் ஆகியோர் உடனிருந்தனர். பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சுவாமி பாரகா அவர்கள் பேசுகையில், நம் பாரத ஆன்மீக மரபில் மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரி நாள் மகா சிவராத்திரி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் கோள்களின் அமைப்பு இயற்கையாகவே மனிதர்களின் உயிர் சக்தி மேல் நோங்கி எழுவதற்கு உதவும் வகையில் இருக்கின்றது. இந்த ஆன்மீக சாத்தியத்தை மனிதர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் நோக்கில் நம் கலாச்சாரத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளாக மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் விழிப்புணர்வுடன் இருக்கும் வகையில் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஈசாவில் முப்பத்தி ஓராவது மகா சிவராத்திரியின் கொண்டாட்டங்கள் வரும் இருபத்தி ஆறாம் தேதி மிக பிரம்மாண்டமான அளவில் நடைபெற இருக்கிறது. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் கர்நாடக மாநில துணை முதல்வர் டி கே சிவகுமார் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். ஈசாவில் மகா சிவராத்திரி விழா ஆதியோகி முன்பு இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை கொண்டாடப்பட உள்ளது. சத்குரு முன்னிலையில் நடைபெறும் இவ்விழாவில் சக்தி வாய்ந்த தியானங்கள், மந்திர உச்சாடனைகள், தலை சிறந்த கலைஞர்களின் இசை நிகழ்ச்சிகள் உட்பட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் சத்குரு அவர்கள் வழிநடத்தும் நள்ளிரவு தியானத்தில் மட்டும் உச்சரிக்கப்படும் திருவைத்தெழுத்து மகா மந்திரத்தை இந்த ஆண்டு விழாவில் பங்கேற்கும் அனைவருக்கும் தீட்சையாக சத்குரு வழங்க உள்ளார். இதன் மூலம் தீட்சை பெறும் அனைவரும் அவரவர் இல்லங்களில் இனி திருவைத்தெழுத்து மந்திரத்தை தினமும் உச்சாடை செய்ய முடியும். இதனுடன் மிராக்கிள் ஆஃப் the mind எனும் இலவச செயலியை சத்குரு அறிமுகப்படுத்த உள்ளார். தினமும் ஏழு நிமிடங்கள் சத்குருவின் வழிகாட்டுதலுடன் மக்கள் தியானம் செய்யும் வகையில் இந்த செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மகா சிவராத்திரி விழாவிற்கு நேரில் வரும் மக்களின் வசதிக்காக தேவையான பார்க்கிங், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், சுகாதாரமான கழிவறைகள், உடனடி மருத்துவ வசதி உள்ளிட்டவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. விழாவிற்கு பல்வேறு நாடுகளில் இருந்து மக்கள் வருகை தர உள்ளனர். இருப்பினும் தமிழக மக்களுக்கு முன்னுரிமை வழங்கும் வகையில் சிறப்பு தனி இருக்கை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விழாவிற்கு முன்பதிவின்றி நேரடியாக வருகை தரும் மக்கள் இலவசமாக கலந்து கொள்ளவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
விழாவில் கலந்து கொள்ளும் லட்சக்கணக்கான மக்களுக்கு மகா அன்னதானமும் வழங்கப்பட உள்ளது. மகா சிவராத்திரி விழா இந்தியா முழுவதிலும் நூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படவும் உள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஐம்பது இடங்களிலும் கேரளாவில் இருபத்தி ஐந்து இடங்களிலும் நேரலை செய்யப்பட உள்ளது. இதனுடன் தமிழ், மலையாளம், ஒடிசா, அசாமி, பெங்காலி உள்ளிட்ட பதினோரு இந்திய மொழிகள் மற்றும் அரபிக், இத்தாலி, பிரெஞ்சு, ஜெர்மன் உள்ளிட்ட பதினோரு அயல் மொழிகள் என மொத்தம் இருபத்தி இரண்டு மொழிகளிலும் நேரலையாக ஒளிபரப்பும் செய்யப்பட உள்ளது. மேலும் நூற்றி ஐம்பதற்கு அதிகமான தொலைக்காட்சி சேனல்கள் மற்றும் டிஜிட்டல் தளங்களிலும் இந்தியா முழுவதும் நூறுக்கும் அதிகமான பிவிஆர் ஐநாக்ஸ் திரையரங்குகளிலும் ஜியோ ஹாட்ஸ்டார், ஜி ஃபைவ் ஆகிய ஓடிடி தளங்கள் மற்றும் big ninety two point seven fever ஆகிய பண்பலை வானொலிகளிலும் விழா நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளது. இவ்விழாவில் பங்கேற்கும் கோடிக்கணக்கான மக்கள் இரவு முழுவதும் விழிப்பாக இருக்க உதவும் வகையில் இசை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட உள்ளன. இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிரபல பாடகர் சத்யபிரகாஷ், கர்நாடகாவைச் சேர்ந்த பாடகி சுபா ராகவேந்திரா, பாரடாக்ஸ் என்னும் அழைக்கப்படும் தனிஷ் சிங், மராத்தி இசை சகோதரர்கள் அஜய் அதுல், குஜராத் நாட்டுப்புற கலைஞர் முக்திதான் காந்த்வி மற்றும் இந்திய மொழிகளில் ஆன்மீக பாடல்களை பாடி சமூக ஊடகங்களில் வைரலாக ஜெர்மன் பாடகி கசான்ட்ரோமே ஆகியோர் இசை நிகழ்ச்சிகளை நடத்த உள்ளனர் என கூறினார்.
நம்ம ஒவ்வொரு வருஷமும் அந்த பாரத நம்மளோட பாரத நாட்டோட ஆன்மீக மரபுல நம்ம பார்த்தோம்னா மாசி மாசத்துல வர்ற அந்த சிவராத்திரியை தான் நம்ம எப்பவுமே மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த நாள்ல என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குறிப்பிட்ட நாள்ல கோள்களோட அமைப்பு வந்து மனிதனோட உயிர் சக்தியை மேல் நோக்கி இழுக்கிற தன்மையோட இருக்குது. இந்த ஒரு வாய்ப்பை மனிதர்கள் எல்லாரும் முழுமையா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பலாயிரக்கணக்கான வருஷம் வருஷமாவே நம்மளுடைய பாரத நாட்டுல இந்த மகா சிவராத்திரியை இரவு முழுவதும் முழு விழிப்புணர்வோட இருந்து பயன்படுத்தி கொள்ற மாதிரி நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில ஈஷாவில் இது முப்பத்தோராவது மகா சிவராத்திரி நாள் வெகு சிறப்பாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். இந்த முப்பத்தி ஓராவது மகா சிவராத்திரி விழாவில் ஈஷாவில் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் கர்நாடக மாநில துணை முதல்வர் திரு டி கே சிவகுமார் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. ஈஷாவில் இந்த சிவராத்திரி விழா வரும் ஆதியோகி முன்பு வரும் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் சிறப்பாக நடைபெற இருக்குது. சத்குரு முன்னிலையில நடைபெறும் இந்த விழாவில் சக்தி வாய்ந்த தியானங்கள், மந்திர உச்சாடனைகள், இரவு முழுதும் பல்வேறு கலைஞர்களோட இசை நிகழ்ச்சிகள் இதெல்லாமே நடைபெற இருக்குது.
இந்த முப்பத்தி ஓராவது மகா சிவராத்திரி விழா கோலாகலமாக பிப்ரவரி இருபத்தாறு நம்ம கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி மலைச்சாரல் அமைஞ்சிருக்கிற ஆதியோகி முன்னிலையில் சத்குரு அவங்களோட வழிகாட்டுதலையும் அவங்களுடைய ஆசையோடையும் அவங்க இருப்பில் இது நடக்க போகுது. மகா சிவராத்திரி நம்ம பாரத தேசத்தில் பல்லாயிரம் வருஷமாக, இது ஒன்று ரெண்டு இல்லை, பல்லாயிரம் வருஷ காலமாக இது கொண்டாடப்பட்டு வந்துட்டுருக்கு. அந்த இரவில் மனிதர் தன்னுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கக்கூடிய விதமாக அந்த இரவு அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு வழிகாட்டியாக சத்குரு நம்ம கூட இருந்து அந்த இரவை எப்படி நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கலாம். எதனாலனா அந்த இரவில் நம்ம கோள்களுடைய அமைப்பே நம்ம மனிதருக்குள்ளே இருக்கிற உயிர் சக்தியை மேலெழும்புற விதமாக, உயிர் சக்தி மேலே போகிற விதமாக செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. அந்த மகாசிவராத்திரி நாளில் அந்த நள்ளிரவில் மகாமந்திர தீட்சா சத்குரு இந்த வருஷம் எல்லாருக்கும் வழங்க போகிறாங்க. ஒரு தீட்சை அப்படிங்கிறது குரு கிட்டேருந்து வாங்கிக்கணும் அப்படின்னா அது அவ்வளோ எளிதாக கிடைக்கிறது இல்லை. சத்குரு அவங்களுடைய கருணையினாலையும் மக்கள் மேலே உள்ள அன்புனாலையும் இது அவங்க இந்த வருஷத்துலேருந்து எல்லா மக்களுக்கும் ஒரு தீட்சை முறையாக மகாமந்திரத்தை வழங்க போகிறாங்க. கடந்த மகாசிவராத்திரிலாம் பார்த்தோன்னா சத்குரு இந்த மகாமந்திரம் மூலமாக மக்களை ஒரு தியான நிலைக்கு கொண்டு போனாங்க. இந்த வருஷம் தீட்சை கொடுக்கறது மூலமாக மக்கள் எல்லாரும் இந்த மகாமந்திரத்தை அவங்க வீட்டிலேயே அவங்க சொல்லி அது மூலயமா பல பலன்கள் பெறத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இரவு முழுவதும் ஒரு உற்சாகமாக, கொண்டாட்டமாக, கோலாகலமாக இருக்கிறதுக்கு பல இசை கலைஞர்களுடைய இசை நிகழ்ச்சி, நாட்டிய நிகழ்ச்சி இது எல்லாமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. சத்குருடைய அருளுரைகள் இருக்குது. சத்குரு அன்னைக்கு வர எல்லா மக்களையும் பார்க்கறதுக்காக டயஸ்லேருந்து அங்கே அமர்ந்திருக்கிற எல்லா மக்களையும் பார்க்கறதுக்கு ரேம்பில் முழுவதுமாக நடந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. இந்த கோலாகலமான விழா கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பங்கு பெற விதமாக இருக்குது. வர எல்லாருக்கும் தேவையான அளவுக்கு இருக்கிற மாதிரியான பார்க்கிங் வசதிகள், போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் போயிட்டு வரதுக்கான போக்குவரத்து வசதிகள் எல்லாமே ஏற்பாடு செய்துட்டு இருக்கோம். பல தன்னார்வலர்கள் இதுக்காக கடந்த சில மாதங்களாக ஈஷா மையத்தை தங்கியிருந்து இதுக்கான செயல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்தியா முழுவதும் பார்த்தோன்னா ஒரு நூற்றம்பது இடங்களுக்கு மேலே இந்த நிகழ்ச்சி நேரலை மூலமாக வாலண்டியர்ஸ் ஏற்பாடு பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் ஐம்பது இடங்களுக்கு மேலே மதுரை, கோயம்புத்தூர், சென்னை இது போல் இருக்கிற திருச்சி, சேலம், ஈரோடு பல முன்னணி மாநகரங்களையும் நகரங்களையும் நேரலை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அங்கேயும் மக்கள் சத்குரு கூட இருந்து இங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை நேரலை மூலமாக பார்த்துக்க முடியும். அங்கேயும் வர முடியாதவங்களுக்கு ஓடிடியில் இருக்கிற Zee five channel, Jio Hotstar இது மாதிரி இருக்கிற எல்லா ஓடிடி சேனல்லையும் அவங்க பங்கு பெறும், அவங்க இருக்கிற இடத்துலேருந்தே பார்க்க பார்க்க முடியும். பிவிஆர் ஐநாக்ஸ் ஐநாக்ஸில் அவங்க ஒரு நூறுக்கும் மேற்பட்ட அவங்க திரையரங்குலேயே இதை நேரடியாக அவங்க ஒளிபரப்புறதுக்கு முன்னால் வந்திருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாரும் எங்கே இருந்தாலும் சத்குரு கூட அன்றைக்கி இருந்து இந்த மகாசிவராத்திரி இரவில் ஈசன் கூட கலந்து இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த மகாசிவராத்திரி உருவாக்கியிருக்கிறோம். வழக்கமாக நடக்கக்கூடிய மகாசிவராத்திரிக்கும் இந்த மகாசிவராத்திரிக்கும் ஒரு முக்கியமான விஷயம் முன்ன சொன்ன மாதிரி மகாமந்திர தீட்சா.
தீட்சை அப்படிங்கிறது ஒரு குரு கிட்டேருந்து கிடைக்கணும் அப்படின்னா அது எளிதான விஷயம் இல்லை. நம்ம பல கதைகளில் கேள்விப்பட்டிருப்போம், புராணங்களில் பார்த்துருப்போம். தீட்சை வாங்குறதுக்காக ஒருத்தர் வந்து குரு தேடி காட்டுக்கோ மலைக்கோ அவர் ஒரு குகையில் இருந்தாங்கன்னா அங்கேயே தேடி போய் தான் தீட்சை வாங்கியிருப்பாங்க. ஆனால் சத்குரு அவருடைய கருணையினால இது எல்லா மக்களும் பயன்பெறணும். அவங்க ஈஷா மையம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, எங்கே இருக்காங்களோ அங்கேயே அவங்களுக்குள்ள அந்த ஆன்மீக ஒளி போய் சேர்றதுக்கு இந்த முறை மகாமந்திர தீட்சை மகாசிவராத்திரியோட நள்ளிரவுல வழங்குறாங்க.